நீர் பரப்பிலையும் ஆகாயத்திலையும் அந்த நீர் எப்படி இருக்கிறதோ அதே போல் அந்த காதலியின் மனத்தையும் அதனை ஒப்புமைப்படுத்தி கூறுகிறார் கவிஞர். அடுத்து வருவது பாலை திணை. பாலை என்பது டெசர்ட் ரீஜன். இங்கே ஒரு internal journey and the external journey. External journey என்று பார்க்கும்போது காதலனும் காதலியும் ஓடிச் செல்கிறார்கள் கல்யாணம் செய்வதற்காக. அப்படி வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு அப்டக்கல்ஸ் வரும், பெற்றவர்கள் துரத்துவார்கள், வேறு பல கோணங்களிலிருந்தும் அவர்களுக்கு பல தடைகள் வரும். அதனை மீறி அவர்கள் எவ்வாறு ஒன்றாக செல்லுகிறார்கள், அது பிசிக்கல் எக்ஸ்டர்னல். அதற்கு உரிய ஒரு strength of mind, internal experience. இந்த பாலையில் வழியாக அவர்கள் செல்லும் அந்த பயணம் இன்டர்னலாகவும் இருக்கிறது, எக்ஸ்டர்னலாகவும் இருக்கிறது. கைகூடி நிற்கும் போது அவர்களுடைய மனத்தின்மை எவ்வாறு உயர்கிறது என்பதை காட்டுவது இந்த திணை. இதிலே நீர் புறப்போடு சேர்த்து கவிஞன் ஓமைப்படுத்தி கூறுகின்றான். அடுத்து வருவது மருதம் திணை. இது நீர்ப்பாசன வசதி, அக்ரிகல்ச்சர், ஃபார்மிங், இதுதான் இந்த திணையினுடைய முக்கியத்துவம். இதில் என்னவென்றால் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள். அப்படி சேர்ந்த பிறகும் அந்த ஆண் மகன் என்ன செய்கிறான் என்றால், வேலைக்கு செல்லும் பொழுது ஒரு பரத்தையிடின் மனத்தை பறிக்கொடுத்து அங்கே அவனுடன் கூடி குலாவுகிறான். ஆனால் திருப்பியும் வீட்டிற்கு வருகிறான். அப்படி வீட்டுக்கு வருகின்ற அந்த கணவனை அந்த பெண் தப்பாக எடை போடவில்லை. என் கணவனுடைய சந்தோஷத்திற்காக அவன் வேறு எங்கு சென்றாலும் திருப்பி என்னிடமே வந்து சேருகிறான் என்று நினைத்து பார்ப்பது அந்த மன பாங்கு. அதனை இந்த திணையின் மூலம் ஆசிரியர் கூறுகிறார். அவன் வேலைக்கு செல்லும் இடத்தில் உழுகிறான், வேலை செய்கிறான். அவனுடைய உடம்பில் வரக்கூடிய அந்த பூக்கள் எல்லாம் அவன் உடம்போடு ஒட்டி கிடக்கின்றன. It is a mark of identity that he has gone to some other lady, but even then the lady is welcoming him wholeheartedly without any sense of hatredness in her mind. இது மருதம் திணை. அடுத்து வருவது முல்லை திணை. முல்லை திணையில் also they are talking about the pangs of முல்லை திணையில் எப்படி சந்தோஷமாக அந்த பெண் தன் கணவருக்காக அல்லது காதலனுக்காக காத்து கொண்டிருக்கிறாள் என்பது. இங்கே ஒரு பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அந்த பாடலில் எப்படி வருகிறது என்றால், ஒரு அத்திப்பழம், அந்த அத்திப்பழத்தை 7 நண்டுகள் சேர்ந்து நசுக்குகின்றன. அப்படி நசுக்குகின்ற நிலையில் உள்ள அத்திப்பழத்தை போல அவளுடைய மனமும் இருக்கிறது. அந்த மனதில் ஒரு வேக்குவம், வெறுமை. என்னடா நம்ம எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறோம், நம் கணவன் இன்னும் வரவில்லையே அப்படிங்கிற செய்தியை இதன் மூலம் கூறுகிறார். சோ இந்த திணையில் அந்த பெண் மகளின் வேதனையை, காத்து கொண்டிருக்கும் அந்த ஆகனி, மென்டல் ஆகனியை பற்றி குறிப்பிடுகிறார்.
இது மாதிரி பல விஷயங்களை லேண்ட்ஸ்கேப்லேருந்து எடுத்து உவமைப்படுத்தி காதலன் காதலின் மன உணர்வுகளை பற்றி கூறுவது சங்க காலத்தில் ஒரு வழக்கம். அதனால் நீர் பரப்பு லேண்ட்ஸ்கேப் என்பது ஒரு கல்ச்சுரல் இமேஜினேஷன். அந்த வகையில் நீர்நிலத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை தரம், காட்டில் வசிக்கும் ஆள்களுடைய வாழ்க்கை தரம், அக்ரிகல்ச்சரல் ஃபார்மிங்கில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை தரம், அந்த நேரம், பூக்கள், அனிமல்ஸ் இவை எல்லாவற்றையும் பின்னி பிணைந்து மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை நுண்ணிய கலை உணர்வோடு கொடுப்பது சங்க காலத்து பொயட்ரியோட ஸ்ட்ரென்த். இது உலகத்திலும் எல்லா வகையிலும் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதனை நம்ம கலை நயத்தோடு பார்ப்போம் என்றால் சங்ககால பொயட்ரி எப்படி யூனிவர்சலைசேஷன் ஆக்கப்பட்டது என்பது நன்கு விளங்கும். Thank you.
அவையினர் அனைவருக்கும் எனது வணக்கம். இது ஒரு 8 பக்க கட்டுரை தான், அதனால் நான் வாசித்து விடலாம் என்று நினைக்கின்றேன். நான் வாசிப்பது எளிமையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சங்க பாடல்கள் அகம் புறம் என்ற இரு பெரும் பிரிவுக்குள் அடக்கப்படுகின்றன. தலைவன் தலைவியரின் அன்பு வாழ்வை மையமாக கொண்ட அகப்பாடல்களும் போர் ஈகை போன்ற புறச்செய்திகளை மையப்படுத்தி புறப்பாடல்களும் இயங்குகின்றன. இவற்றில் தனி அகப்பொருளை மட்டும் பாடும் அகப்பாடல்கள் ஒரு புறமும், தனி புறப்பொருளை மட்டும் பாடும் புறப்பாடல்கள் ஒரு புறமும் அமைய சில இடங்களில் அகத்திற்கும் புறத்திற்கும் ஒரு இணைவு ஏற்படுத்தும் முயற்சி அமைகின்றது. அகப்பாடல்களில் புறம் அரசனை அகப்பாடல் தலைவனாக அமைப்பதன் மூலமாகவும் வரலாற்று செய்திகள், போர் செய்திகள், சிறப்பு பெற்ற ஊர்கள் போன்றவற்றை பல வகைகளில் பாடல்களில் இணைப்பதன் மூலமாகவும் இணைவு பெறுகின்றது. புறப்பாடல்களில் அகக்கூறுகளின் இணைவு பதிற்றுப்பத்தில் சிறப்புற அமைகின்றது. பாசறையில் இருக்கும் தலைவனிடம் சென்று அவனுக்காக ஏங்கி நிற்கும் தலைவியை நினைவுபடுத்தும் முகமாக இவ்விணைவு பெறப்படுகின்றது. இவ்வாறு அகப்பாடல்களில் புறச்செய்திகளை இணைப்பதற்கான அடிப்படை தொல்காப்பியத்திலேயே பெறப்படுகின்றது. அகத்திணை இயலில் அமையும் இறுதி இரு நூற்பாக்களை விளக்கும் நச்சினார்க்கினியர் மக்கள் முதலிய அகனைந்திணையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள பெறார் என்பதனை அகனைந்திணையில் மக்கள் பெயர் வெளிப்படையாக சுட்டப்பட மாட்டாது என்றும் புறத்திணையில் புறத்திணை மருங்கில் பொருந்துதல் அல்லது அகத்திணை மருங்கில் அளவுதல் இலவே என்ற இறுதி நூற்பாவை அகப்பாடல்களுக்குள்ளே வரும் புறச்செய்திகளில் மக்கள் பெயர் குறிக்கப்படலாம் என்றும் பொருள் கொள்கிறார். இதற்கு விளக்கம் தரும்போது சங்க பாடல்களில் இணைக்கப்பெறும் பல புறக்கூறுகளை எடுத்து காட்டுகின்றார். அகப்பாடல்களுக்குள் புறச்செய்திகளை அமைப்பது சங்க காலத்தில் அரசனை புகழும் ஒரு உத்தியாக அமைந்திருக்கலாம். பிற்காலத்தில் பாட்டுடை தலைவன், கிழவித் தலைவன் என்ற இரு தலைவர்களை அகப்பாடலில் காணும் வளர்ச்சிக்கும் அது அடிகோலியுள்ளது எனலாம். இவ்வாய்வு சங்க அகப்பாடல்களில் புறச்செய்திகள் பொருத்தப்படும் நிலையில் அமையும் வெவ்வேறு நிலைகளையும் அவ்விணைவால் பெறப்படும் கவிதை சுவையின் பாங்கையும் ஆராய்கிறது. இதை நான் 4 பகுதிகளாக பிரித்திருக்கின்றேன். முதல்ல புறச்செய்திகள் எப்படி தொகை நூல்கள், திணைகள், குறிப்பிட்ட துறைகள் என்பவற்றில் எவ்வளவு தூரம் வருகின்றன என்பது ஒரு நிலை. அடுத்தது எத்தகைய புறச்செய்திகள் பயன்படுத்தப்படுகின்றன என்பது இரண்டாவது. மூன்றாவது புறச்செய்திகள் எவ்வாறு பாடலோடு இணைவுறுகின்றன என்பது. நான்காவது புலவர்களுடைய தனித்திறம் என்று அமைத்திருக்கின்றேன். இதுல பார்க்கும்போது ஐங்குறு நூற்றுல அந்த அளவுக்கு புறச்செய்திகள் இடம்பெறவில்லை. பாலை, முல்லை, குறிஞ்சி திணைகள்ல எந்த செய்தியுமே இல்லை. மருத திணையில 15 பாடல்களும் நெய்தல் திணையில் 12 பாடல்களிலும் அமைகின்றன. அதுவும் மிகச்சிறிய செய்திகள் தான். தேனூர் அன்ன இவள் என்றெல்லாம் தலைவிக்கு ஒரு ஊரை உவமையாக கூறுகின்ற நிலை அப்படிதான் அதிகமாக வருகின்றன. குறுந்தொகையில் 28 பாடல்கள், நற்றிணையில் 55 பாடல்கள், அகநானூற்றில் 139 பாடல்களில் புறச்செய்திகள் பொருந்துகின்றன என்று பார்க்கிறோம். அப்புறம் அடுத்த நிலையில நம்ம பார்த்தோம்னா உண்மையில திணை வாரியாக நாம் பார்க்கும்போது முதலிடத்தை பாலை திணை பெறுகின்றது, இரண்டாம் இடத்தை மருதத்திணை பெறுகின்றது, மூன்றாம் இடத்தை குறிஞ்சி திணை பெறுகின்றது, நான்காம் இடத்தை நெய்தல் திணை பெறுகின்றது. முல்லை பாடல்கள் மிக அருகிதான் இது போல புறச்செய்திகளை உவமைகளிலோ வேறு நிலைகளிலோ இணைக்கும் நிலை அமைகின்றது என்று பார்க்கிறோம். அடுத்தது எந்த எந்த துறைகள் இது போன்ற புறச்செய்திகளை இணைத்துக் கொள்வதற்கு இயல்பாக அமைகின்றது என்று பார்க்கும்போது பாலையில் செலவழுங்குதல், இடைச்சுரத்தில் தலைவன் பேசுதல், தலைவன் பிரிவில் தலைவி ஆற்றாமை, தோழி ஆற்றுவிக்கும் கூற்று, மகட்போக்கிய தாய் கூற்று என்பன சிறப்பு பெறுகின்றன. மருதத்தில் வாயில் நேர்த்தல், வாயில் மறுத்தல், அப்புறம் பரத்தை கூற்று என்பவற்றில் சிறப்பு பெறுகின்றது. குறிஞ்சியில் கழற்றெதிர் மறுக்கும் தலைவன் கூற்று, பின்னின்ற தலைவன் கூற்று, புணர்ந்து நீங்கும் தலைவன் கூற்று, அல்லகுறிப்பட்ட தலைவன் கூற்று, இரவு குறியில் தலைவன் கூற்று, குறை நயக்கும் தோழியின் கூற்று, வரைவு கடாவும் தோழி கூற்று, செழிப்பறிவுக்கும் தோழி கூற்று, வரைதல் வேட்கும் தலைவி கூற்று போன்றவற்றில் இது சிறப்பு பெறுகின்றது. அதே போல நெய்தல்ல கூட பார்க்கும்போது நெய்தல் நிலம் பெரும்பாலும் நிறைய குறிஞ்சி உருப்பொருளுடைய பாடல்கள் அங்கு வருகின்றன என்று பார்க்கிறோம். அந்த இடங்களில் இவ்வாறு புறச்செய்திகள் பொருத்திக் கொள்ளப்படுகின்றன. முல்லையில் மீண்டு வரும் தலைவன் கூற்றில் சில இடங்களில் அமைகின்றது. பிறகு அடுத்தது எப்படிப்பட்ட புறச்செய்திகள் இவ்வாறு சங்க பாடல்களில் பொருத்திக் கொள்ளப்படுகின்றன என்று பார்க்கும்போது அவற்றை 6 நிலைகளை பார்க்கலாம். ஒன்று மூவேந்தர் பற்றியவை, இரண்டாவது போர்கள் பற்றியவை, மூன்றாவது வள்ளல்கள் சிற்றரசர் பற்றியவை, ஊர்கள் பற்றியவை, தனிப்பட்ட மக்கள் நிகழ்ச்சிகள் பற்றியவை, பிறகு தமிழ்நாட்டு எல்லை கடந்து அமைகின்ற சில செய்திகளும் இடம்பெறுகின்றன. கரிகாற் சோழன், கிள்ளி வளவன் போன்ற சோழ அரசர்கள், செழியன் வழுதி போன்ற பாண்டிய அரசர்கள், உதியஞ்சேரல், குட்டுவன், மாந்தரம் பொறையன் கடுங்கோ, கலங்க